ஐயோ பாரு, இது உங்களுக்கு செட் ஆகல. உண்மையான அந்த வன்மம், உண்மையான அந்த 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 டெரர், உண்மையான அந்த கேவலமான கேம் பிளே, உண்மையான அந்த ஒரு டாக்ஸிக் பாரு, அந்த பாரு தான் எங்களுக்கு வேணும். நாங்கள் அதை பார்த்து பார்த்து அடிக்ட் ஆயிட்டோம். எஸ், நாங்கள் அதை பார்த்து பார்த்து அடிக்ட் ஆயிட்டோம். இப்போ நீங்கள் வந்து கம்மு கூட உட்காந்துக்கிட்டு வந்து எங்கள் வீட்டில் என்னென்ன நினைப்பாங்கன்னு தெரியலையே எனக்கு, என்னது காதலா ரெண்டு பேத்துக்குமா? இதில் பாரு, என் வீட்டில் என்ன நினைப்பாங்கன்னு தெரியலையே, என் கூட்டில் என்ன நினைப்பாங்கன்னு தெரியலையே, என் நாட்டில் என்ன நினைப்பாங்கன்னு தெரியலையே, எங்கள் அண்ணா எங்கள் அம்மா இவங்க எல்லாரும் உள்ளே வந்து என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே. பயம் வந்துருச்சா உங்களுக்கா? உங்களுக்கா பாரு? அதான் கமருதீன் சொல்கிறார்ல, என்ன இங்கே இருக்கவங்கெல்லாம் கெட்டவங்களா என்ன, இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களாம் கெட்டவனா என்ன? அப்படிலாம் இல்லையே. ஒரு ஆள் கூட பழக ஆரம்பித்தோம், எனக்கு இப்படி ஒரு ஃபீல் வந்துச்சு, எனக்கு இப்படி இருந்துச்சு, நான் இவன் கூட இருக்கேன் அப்படின்றத எடுத்து சொல்லு. அதான் சொல்கிறார்ல, உங்களுக்கு ஒரு ஆள் எடுத்து சொல்கிறார்ல, கேட்டு நடந்துக்குங்க பாரு. பாரு கேட்டு நடந்துக்குங்க. வேணாம் பாரு, இது செட் ஆகலை பாரு நமக்கு, வேணாம் பாரு, ப்ளீஸ் பாரு. அந்த நேற்று டான்ஸ் ஆடினீங்களே பாரு, அவங்க முன்னாடி வெறுப்பேற்றுறதுக்கு வந்து ஒரு விஷயம் பண்ணிட்டு இருந்தீங்களே பாரு, எங்களுக்கு அது வேணும் பாரு, ப்ளீஸ் பாரு, ப்ளீஸ் பாரு, ப்ளீஸ் பாரு. அந்த வன்மத்தை பார்த்து பழகிட்டோம் பாரு, அந்த கேவலமான ஒரு கேம் பிளே பார்த்து பழகிட்டோம் பாரு, மற்றவனை குத்தி நீங்கள் சந்தோஷப்படுறதை பார்த்தே நாங்கள் பழகிட்டோம் பாரு. பாரு மாறிடாதீங்க பாரு, லவ் பக்கம் போயிடாதீங்க பாரு, எங்களுக்கு கண்டென்ட்லாம் போயிரும் பாரு, ப்ளீஸ் பாரு. உங்களை சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் உங்களை மாதிரியே இருக்கக்கூடிய சப்போர்ட்டர்ஸ் வெளியே இருக்க 1000 பேர் இருக்கான் பாரு. காமு மாமா சொல்கிற மாதிரி வெளியே போய் எதுனாலும் பார்த்துக்கலாம் பாரு, உள்ள நீங்கள் அதுக்குள்ளே கொண்டு வராங்க பாரு. கடைசி 15 நாள் பாரு, உங்களுடைய பீக்கில் இருக்கணும் பாரு, உங்களுடைய நெகட்டிவ்னஸோட பீக்கில் நீங்கள் இப்போ இருக்க வேண்டிய டைம், புரியுதா பாரு? உங்களை வெளியிருந்து பார்க்குறவனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா மொளா பொடி கிளா பொடி எல்லாம் கரைச்சி வச்சுக்கணும்டா அப்படின்னு தோணணும் பாரு. அந்த மாதிரி ஒரு டைம் பாரு, ப்ளீஸ் பாரு. காதல் மட்டும் வேணாம் பாரு.